Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். நெல்லையப்பர் கோயில் பற்றி நான் சொல்லிட்டு வரேன். அதில் வந்து சித்திரை மாதம் வசந்த மண்டபத்தில் சித்திரை திருவிழா கொண்டாடுவா அப்படின்னு நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். எந்தெந்த மாதத்தில் என்னென்ன விழா கொண்டாடுறா அப்படிங்கிறத பார்க்கலாமா? சித்திரை மாதத்தில் சித்திரை திருவிழா வசந்த மகோத்சவம் பதினாறு நாட்கள் நடைபெறும். வைகாசியில் விசாக திருவிழா, அது பத்து நாட்கள் நடைபெறும். ஆனியில் ஆனி பெருந்திருவிழா, அது தேரோட்ட திருவிழா, அது வந்து பத்து நாட்கள் நடைபெறும். அப்போ தான் தினசரி ஒவ்வொரு வாகனத்தில் சுவாமியும் அம்பாளும் வருவா. அப்புறம் பத்தாவது நாள் வந்து தேரோட்டம் நடைபெறும். முன்னாடிலாம் தேரோட்டம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் நடக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போய் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போய் நிறுத்திடுவா. எங்கள் காலத்துலலாம் நாங்கள் குழந்தையா இருந்தபோது. அப்போ தான் எக்ஸிபிஷனும் போடுவாங்க. அப்போ நாங்கள் தேரோட்டத்துக்கு போன மாதிரியும் ஆச்சு, எக்ஸிபிஷனுக்கு போன மாதிரியும் ஆச்சு. பொருட்காட்சிக்கு போய் நல்லா எல்லாத்தையும் சுற்றிட்டும் வருவோம், தேரோட்டத்தையும் பார்த்துட்டு வருவோம். அந்த மாதிரி நடக்கும். அப்புறம் ஆடி மாதம் ஆடிப்பூர திருவிழா நடக்கும். ஆடிப்பூர திருவிழா வரும். அந்த ஆடி மாதத்துல தான் ஆடி ரத வீதி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் அந்த ரத வீதியே ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு வருவோம். அது ரொம்ப விசேஷம். அதனால் கண்டிப்பாக ஆடி ரத வீதியும் போவோம். அப்புறம் ஆவணி மாதம் ஆவணி மூல திருவிழா, அது வந்து பதினோரு நாட்கள் நடைபெறும். புரட்டாசி மாதம் நவராத்திரி விழா, அது வந்து பதினஞ்சு நாட்கள் அங்கெல்லாம் நடைபெறும். தினசரி கச்சேரி எல்லாமே இருக்கும். அந்த நவராத்திரி சமயத்தில் கொலு மண்டபத்தில் சுவாமியும் அம்பாளும் விதவிதமான அலங்காரத்தோட கொலு இருப்பான். நாங்கள் எல்லாரும் கண்டிப்பாக போவோம். ஐப்பசியில் திருக்கல்யாண திரு திருநாள் பதினஞ்சு நாட்கள் நடைபெறும். கம்பா நதி கரையில் வந்து அம்பாள் தவம் இருப்பார். சுவாமி வந்து நேரில் வந்து காட்சி கொடுப்பார். டவுனில் உள்ள காட்சி மண்டபத்தில் தான் இருவரும் மாலை மாற்றும் கோலாகல காட்சி நடைபெறும். நாங்கள் எல்லோரும் சமயம் தீபாவளிக்கு முன்னாடி தான் முக்கால்வாசியும் நடக்கும். நாங்கள் எல்லோரும் அந்த சமயத்தில் சொல்லப்போனால் அதுக்கு ஒரு புது ட்ரெஸ் வாங்குவோம் அம்பாளோட கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் மாலை மாற்றி முடிஞ்சதுக்கப்புறமா சுவாமியும் அம்பாளும் சேர்ந்து வீதி உலா வருவார்கள். அந்த சமயத்தில் அங்கே திருநெல்வேலியில் வந்து பெரிய பெரிய ஜவுளி கடைகள்லாம் இருக்கும். உங்களுக்கே தெரியும், ஆர்எம்கேவி, போத்தீஸு, இன்னும் எக்கச்சக்கமான ஜவுளி கடைகள்லாம் இருக்குது. எல்லாரும் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நிறைய புடவையெல்லாம் சாத்துவாங்க. அந்த மாதிரி ரொம்ப கோலாகலமாக இருக்கும். இரவில் வந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் திருக்கல்யாணம் நடைபெறும். சரி, இப்போ வந்து ஐப்பசி மாதம் முடிஞ்சாச்சு. அடுத்தது கார்த்திகை. கார்த்திகையிலும் கார்த்திகை தீபம், கார்த்திகை சோமவார திருவிழாக்கள்லாம் நடைபெறும். அப்புறம் மார்கழி மாதம். மார்கழி மாதம் கேட்கவே வேண்டாம், திருவாதிரை திருவிழா. அது அஞ்சு சபையில் ஒன்று தானே அங்கே, அதனால் கண்டிப்பாக திருவாதிரை திருவிழா. அப்புறம் தை மாதத்தில் பூச திருவிழா, தைப்பூச திருவிழா ரொம்ப ஜோராக கொண்டாடுவோம், பத்து நாட்கள் நடைபெறும். மாசியில் மகா சிவராத்திரி மிகவும் அருமையாக கொண்டாடுவாங்க. பங்குனியில் உத்தர திருநாள், அதுவும் பத்து நாட்கள் வெகு விமரிசையாக நடைபெறும். இத்தகைய சிறப்பு வாய்ந்தது தான் நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் கோவில். என்ன என்ன சித்திரை முதல் பங்குனி வரை என்னென்ன திருவிழாக்கள் நடக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டீங்களா? வணக்கம்.